ரிஷபராசிக்கு இந்த ஒன்று உறவினருடைய வீட்டுக்கு வருகை வருகிற மாதிரியோ, இல்லை நாம் அவங்க வீட்டுக்கு போகிற மாதிரியோ இந்த சூழ்நிலையெல்லாம் இருக்கும். இல்லை ஆன்மீகம் சார்ந்த விஷயத்தில் நாம் செல்லுகின்ற வாய்ப்பினை தருகின்ற அமைப்பாக மாறும். உடல் அமைப்போ, உடல் சார்ந்த விஷயங்களோ, அல்லது குடும்பத்தில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளோ, குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நாம் விடுபட்டு வெளியே வந்தோன்னோ குடும்பத்தில் ஒற்றுமையே காண சுவாமி அப்படின்ற மாதிரி ஒரு சூழ்நிலைலாம் இருந்ததுன்னா ரிஷபராசிக்காரங்களுக்கு இந்த மாதம் அதிலிருந்து விடுபடுவாங்க. சுக்கிரனுடைய நிலைப்பாடு ஒரு 7ஆம் தேதிக்கு அப்புறம் அவரும் 8ஆம் இடத்துக்கு வர்றதால கொஞ்சம் வருமானத்தில் கொஞ்சம் சற்று கலக்கம் இருக்கும். மற்றபடி வரவு சார்ந்த விஷயம் என்பது குறையில்லாமல் இருக்குது. ஏன்னா சூரியன் 8ஆம் இடத்துல இருக்கார், செவ்வாயும் 8ஆம் இடத்துல இருக்கிறதால புதனும் அந்த 8ஆம் இடத்துக்கு வரும்பொழுது மாறி பரிவர்த்தனை யோகம், குருவோட வீட்டில் புதனும் புதனோட வீட்டில் குருவும் அமர்ந்திருந்து பரிவர்த்தனை யோகம் பெறும்போது ஏதோ ஒரு வழியில் நம்மளுக்கு வருமானம் என்பது இருந்து கொண்டிருக்கும். ஒரு 3 தேதி மார்கழி 10ஆம் தேதி வரைக்கும் கொஞ்சம் பொறுமையை மார்கழி என்று சொன்னாலே சூரியனுடைய நிலைப்பாடு மாற்றம், அதாவது 8ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய காலபுருஷ தத்துவத்திலிருந்து விருச்சிகத்திலிருந்து இடம்பெயர்ந்து 9ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய தனுசுக்கு இடம்பெயர்கின்ற அமைப்பு தான் இந்த மார்கழி மாத தொடக்கம் என்று சொல்கிறோம். இது ஒரு 30 தேதி ஓடும். 30 நாட்கள் அங்கே தனுசில் வீட்டிருப்பார் சூரிய பகவான். அதாவது மார்கழி அப்படின்னா இறைவனுடைய மாதமாக, அந்த நாராயண பெருமானுடைய மாதமாகவும், அந்த நமச்சிவாயன் என்று சொல்லக்கூடிய அந்த பஞ்சாட்சரத்தின் மாதமாகவும் இந்த மாதம் கருதுகிறோம். இறைவனே எந்த நேரத்திலையும் நேரத்திலையும் நினைக்கலாம். ஆனால் இந்த மாதத்தில் நினைச்சா பெரிய முன்னேற்றத்தை தருகின்ற அமைப்பை தருவார். நம்ம முன்னோர்கள் வகுத்த விதியெல்லாம் கரெக்டாக அனுபவித்து தான் கொடுத்துருக்காங்க. இந்த நேரத்தில் விரத நாட்களாகும், இந்த நேரத்தில் திருமணத்தை தவிர்த்து கொள்ள வேண்டும் என்றும் நிறைய நல்ல விஷயங்களை இந்த நேரத்தில் புகுத்த வேண்டும் அப்படின்னு தான் இந்த மாதத்தை மார்கழி மாதத்தை கொடுத்தாங்க. இந்த மார்கழி மாதத்தில் ரிஷபராசிக்கு என்னென்ன முன்னேற்றங்கள் தரும் பார்க்கலாமா? மேஷத்தை பொறுத்த வரைக்கும், அதாவது ரிஷபத்தை பொறுத்த வரைக்கும் இந்த ராசிநாதன் என்று சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் ராசிக்கு 7ஆம் இடத்துல இருக்கார். ஆண்டு தொடக்க, அதாவது மாத தொடக்கத்திலே வெளியூர் பயணங்களை தருகின்ற அமைப்பு, ஆன்மீகம் சார்ந்த விஷயத்தை கொடுக்கறதுக்கான அமைப்புகளும், இறை சார்ந்த விஷயத்தை தேடுகின்ற அமைப்பாகவும், இதுவரைக்கும் இருந்து வந்த பொருள் உதவி, பொருள் சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த முன்னேற்றம் இல்லாத தன்மை, ஒரு வரவே இல்லை சுவாமி, செலவீனங்கள் மட்டுமே இருந்து கொண்டிருக்குது, வெளியூர் பயணங்கள் மட்டுமே அதிகரித்து கொண்டிருக்குது, வேகத்தை மட்டுமே செயல்படுத்துகிறேன், ஆனால் சரியான முன்னேற்றம் என்பது இல்லை. எல்லாருமே புலம்பி சலம்பி எல்லாருமே புலம்புறத்தான். இந்த விஷயத்தில் நாம் ஏன் கண்டுக்கணும்னா கிரகங்களுடைய நிலைப்பாடுகள் சரியில்லை. உங்களுக்கு என்ன சொல்லலாம், சனி பகவான் நல்லா இருக்கார், ராகு பகவான் நல்லா இருக்கார், ஆனால் சுக்கிர பகவான் 7ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய இடத்துல இருக்கார். அந்த செவ்வாய் வீட்டை விட்டு 9ஆம் இடம், காலபுருஷ தத்துவத்துக்கு 9ஆம் இடத்தை மார்கழி 7ஆம் தேதிக்கு அப்புறம் இடம்பெயர்கின்றார். அப்போது ஆன்மீகம் சார்ந்த விஷயங்களும் உடல் சார்ந்த பிணி என்பது ஒரு 7ஆம் தேதிக்கு அப்புறம் சின்ன சின்ன உபாதைகள் இருக்கையா. இந்த 7ஆம் தேதிக்கு அப்புறம் உடல் நலத்தில் கொஞ்சம் கவனத்தை எடுத்துங்க. உடல் சார்ந்த பிணி என்பது சோல்று, கைகால் வலி, இந்த மாதிரி விஷயங்கள், அல்லது இந்த நுரையீரல் சம்பந்தப்பட்ட பிரச்சனை, இது மாதிரி விஷயங்கள் வர்றதுக்கான, ஏன்னா பனி நாள் இல்லையா, இந்த நேரத்தில் சின்ன சின்ன தொந்தரவுகள் அனுபவிக்கின்ற காலங்கள் ஏற்படும். மனசில் இருந்து வந்த பாரம் எல்லாம் விரயமாகும். நிறைய விஷயங்கள் நம்ம மனசில் தாக்கமாக கொடுத்துருக்கோம் பார்த்தீங்களா, அதெல்லாம் சொல்லாமல் இருப்போம். நல்ல விஷயங்களை சொல்ல முடியும், எதிர்த்து சொல்ல முடியும், ஆனால் தவறான விஷயத்தை சொல்ல முடியாது இல்லை. அந்த தவறுகள் இப்பொழுது வெளிப்படப்படுது. நம்ம விஷயத்தை நாம் ஒப்புதிச்சு முதல்ல அதிலிருந்து வெளிவர போகிறோம். அதே போல் துன்பத்திலிருந்தும் வெளிவரத்துக்கான அமைப்பாகவும் இந்த மாதம் இருக்க போதியா. 8ஆம் இடத்துல 4 கிரகங்களின் கூட்டமைப்பு ஒன்று சேர்ந்து குருவோட பார்வை வாங்குது. அதனால் பாதிப்பு முன்பு இருந்தால் போல, போன ஆண்டுகளில் இருந்தால் போல் பாதிப்பு இந்த மாதம் கிடையாது. பொறுமையோடும் நிதானத்தோடும் நாம் செயல்பட வேண்டிய சின்ன சின்ன உபாதைகள் இருந்து கொண்டு தான் இருக்கும். ஆனால் வருமானம் என்பது இருந்து கொண்டே இருக்கும். கொஞ்சம் அலைச்சலும் இருக்கும் சுவாமி. முன்னையாவது ஒரு 6 மணி நேரம் 7 மணி நேரம் ஒர்க் பண்ணோம். ஆனால் இப்பொழுது 12 மணி நேரமும் ஒர்க் பண்ணுற அளவுக்கு நம்மளுக்கு வேலைகள் மிகுதியாக இருக்கும், டைட்டாக இருக்கும். செவ்வாயும் 9, 6, 8ஆம் இடத்துல, சூரியனும் 8ஆம் இடத்துல, சுக்கிரனும் 8ஆம் இடத்துல, புதன் பகவான் 10ஆம் தேதிக்கு அப்புறம், மார்கழி 10ஆம் தேதிக்கு அப்புறம் அவரும் 8ஆம் இடத்துக்கு வர்றதால நேரடியாக 2ஆம் இடத்தை பார்க்கும் பொழுது 4 திசையிலிருந்து வருமானம் வந்து கொண்டிருக்கும். நான் இல்லைன்னே சொல்ல, உடல் அமைப்புலையும் கொஞ்சம் தொந்தரவுகள் ஏற்படும். சண்டை சச்சரவுகள், நம்ம பேசினாவே கொஞ்சம் கோபதாபம் என்பது கொஞ்சம் அதிகமாகவும் இருக்கும் சுவாமி. இந்த நேரத்தில் கொஞ்சம் அதெல்லாம் கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணிங்க. தேவையில்லாத விஷயத்தில் நாம் ஈடுபடுவது, இந்த மாதிரி விஷயங்கள் போகாமல் இருக்கிறது, இந்த லஞ்சம் சார்ந்த விஷயத்தில் தையோராமல் இருக்கிறது, நம்ம சூழ்நிலைக்கேற்றாற்போல் நம்ம மற்றவங்களை திணிப்பது, இந்த மாதிரி விஷயங்களை தவிர்த்து கொள்வது நன்மை தரும். நிறைய நல்ல விஷயங்கள் நடக்க போகுது அந்த நேரம். அதனால் இந்த விஷயத்திலேருந்து நீங்கள் தள்ளுபடி பண்ணி வெளியே வாங்க. மனசில் இருந்து வந்த பாரம், அந்த ஒரு லைட்டாக எப்போவுமே பாரம் இருந்து கொண்டு இருக்குது ஐயா, நானும் முன்னுக்கு வருவேனா வரமாட்டேனான்னு சொல்லிட்டு எல்லாருமே எதிர்பார்க்கறது தான். என் வாழ்விலும் நாளைய பொழுது நல்ல பொழுதாக விடியாதா என்ற எண்ணம் எப்பொழுதுமே இருந்த அந்த மாதத்தில் அந்த மாதிரி விஷயங்கள் ஒரு 15 தேதிக்கு அப்புறம் எதிர்பார்க்கலாம். உடல் அமைப்பில் எதனா ஒரு தொந்தரவு இருந்தால் அந்த தொந்தரவுலேருந்து விடுபடுவீங்க. இந்த ஷோல்ட்ரு சார்ந்த விஷயங்கள், கைகால், கண், வாய் இந்த மாதிரி விஷயத்தில் கொஞ்சம் கவனத்தை எடுத்துங்க ஐயா. இல்லை கண்ணில் கண்ணாடி போடுற மாதிரி விஷயங்கள் இதெல்லாம் ஏற்படுத்தும். கொஞ்சம் அதாவது வெளியூர் பயணங்கள் அதிகரிக்கக்கூடிய மாதம். ஒன்று உறவினருடைய வீட்டுக்கு வருகை வருகிற மாதிரியோ, இல்லை நாம் அவங்க வீட்டுக்கு போகிற மாதிரியோ இந்த சூழ்நிலையெல்லாம் இருக்கும். இல்லை ஆன்மீகம் சார்ந்த விஷயத்தில் நாம் செல்லுகின்ற வாய்ப்பினை தருகின்ற அமைப்பாக மாறும். உடல் அமைப்போ உடல் சார்ந்த விஷயங்களோ அல்லது குடும்பத்தில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளோ, குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நாம் விடுபட்டு வெளியே வந்தோன்னோ குடும்பத்தில் ஒற்றுமையே காண சுவாமி அப்படின்ற மாதிரி ஒரு சூழ்நிலைலாம் இருந்ததுன்னா ரிஷபராசிக்காரங்களுக்கு இந்த மாதம் அதிலிருந்து விடுபடுவாங்க. சுக்கிரனுடைய நிலைப்பாடு ஒரு 7ஆம் தேதிக்கு அப்புறம் அவரும் 8ஆம் இடத்துக்கு வர்றதால கொஞ்சம் வருமானத்தில் கொஞ்சம் சற்று கலக்கம் இருக்கும். மற்றபடி வரவு சார்ந்த விஷயம் என்பது குறையில்லாமல் இருக்குது. ஏன்னா சூரியன் 8ஆம் இடத்துல இருக்கார், செவ்வாயும் 8ஆம் இடத்துல இருக்கிறதுல புதனும் அந்த 8ஆம் இடத்துக்கு வரும்பொழுது மாறி பரிவர்த்தனை யோகம், குருவோட வீட்டில் புதனும் புதனோட வீட்டில் குருவும் அமர்ந்திருந்து பரிவர்த்தனை யோகம் பெறும்போது ஏதோ ஒரு வழியில் நம்மளுக்கு வருமானம் என்பது இருந்து கொண்டிருக்கும்.
ஒரு 3 தேதி மார்கழி 10ஆம் தேதி வரைக்கும் கொஞ்சம் பொறுமையை கடைபிடிங்க. அதுக்கப்புறம் எல்லா விஷயத்திலையும் உங்களுடைய உழைப்புக்கேற்ற ஊதியம் என்பது கண்டிப்பாக உண்டு. அதாவது மறைமுக காதல், மறைமுகமான வருமானம், மறைமுகமான பிரச்சனை சந்திக்கிறது, அடுத்தவருக்கு பஞ்சாயத்து போகிறது, இந்த மாதிரி விஷயத்தை இந்த மாதம் தவிர்த்து கொள்வது நன்மையை தரும். தயவு செய்து இன்னொரு வாட்டி கூட சொல்கிறேன் சுவாமி. ஏன்னா ரிஷபராசிக்காரங்க மட்டும்தான் 8ஆம் இடத்துல 4 கிரகங்களின் கூட்டமைப்பு வந்திருக்குது. ஏன்னா ஒன்று சேர்ந்து கூடியிருந்து 8ஆம் இடம் என்று சொன்னாலே சிறு அபசம் என்று சொல்கிற மாதிரி திடீர் அதிர்ஷ்டம் என்பது உண்டு. அது 10 தேதிக்கு அப்புறம் நடைபெறும். மார்கழி 10 தேதிக்கு அப்புறம் தான் ஓரளவுக்கு நல்ல விஷயங்கள், திடீர் லாட்டரி விஷயங்கள், தேவையில்லாத ரொம்ப நாள் கொடுத்துட்டு இருந்த வரவுகள் வர்றதுக்கான காலம், இந்த மாதிரி நல்ல விஷயங்கள் வர்றதெல்லாம் ஒரு மார்கழி 10 தேதிக்கு அப்புறம் இவங்க வாழ்க்கையில் நிறைய நல்ல விஷயங்கள் நடைபெறும். வரவு என்பது இருந்து கொண்டே இருக்கும். மார்கழி 10 தேதி அப்புறம்னா ஒரு 15 தேதிக்கு அப்புறம் நிலைகள் சமநிலைமைக்கு வந்து எப்பா ஓரளவுக்கு நான் தப்பிச்சு வந்துட்டேன்பா அப்படின்ற மாதிரி ஒரு சூழ்நிலை என்பது இந்த தேதிக்கு அப்புறம் தான் கிடைக்கும் ஐயா. நல்ல முன்னேற்ற பாதை என்பது இந்த மார்கழி மாதம் ரிஷபராசிக்காரர்களுக்கு உண்டு. நிறைய வேலை சார்ந்த விஷயத்தில் நிறைய பேருக்கு தடைகள் ஏற்படும். அந்த தடைகள்லேருந்து திருப்பி ப்ரொமோஷனுக்கான அமைப்புகள் தேடி வரக்கூடிய காலம் என்று கூட சொல்லுவேன். நிறைய பேர் வேலையை விட்டுட்டு, சொந்த வேலையை விட்டுட்டு கூட போகிறதுக்கான எண்ணங்கள்லாம் உருவாகும். நிறைய பேர் அதெல்லாம் செய்வாங்க. இல்லை எனக்கு வேலையே இல்லை சாமி, செஞ்சிருந்தேன் வேலைன்னு விட்டுட்டேன் ஏன் திடீர்னு பார்த்தா எனக்கு கம்பெனி விட்டு நிறுத்திட்டாங்க, இந்த மாதிரி விஷயங்களும் ஏற்படும். ஏதாவது சொல்ல போட்டி பொறாமை என்று சொல்கிறோமில்ல, இந்த போட்டி பொறாமையெல்லாம் இந்த மார்கழி மாதம் ஏற்படக்கூடிய காலம். அதற்கப்புறம் தான் ஒரு 10 தேதிக்கு அப்புறம் தான் நிலைகள் மாறி நாம ஏன் இந்த தப்பு பண்ணிட்டோம், நாம ஏன் இதை பேசிட்டோம் அப்படின்ற மாதிரி எண்ணங்கள் உருவாகும். புது முயற்சிகள் ஈடுபடாமல் இருப்பது நன்மையை தரும். ஒரு 10ஆம் தேதி வரைக்கும் புதிய முயற்சிகள்லாம் ஈடுபடாதீங்க. கொஞ்சம் பொறுமையும் நிதானத்தையும் கடைபிடிப்பது நன்மையை தரும் ஐயா. ஓரளவுக்கு இந்த அளவுக்கு மாதம் சரிசமத்தை கொடுக்கும். வரவு சார்ந்த விஷயம் என்பது குறை இருக்காது ஐயா, நீங்கள் பயப்படணும் அவசியமே இல்லை. வரவு நாம் 3 மாதம் இருந்த வரவு இந்த மாதம் இருந்து கொண்டிருக்கும். ஏதோ ஒரு வகையில் நம்மளை இறைவன் காப்பாற்றி கொண்டிருக்கிறான் என்ற எண்ணம் எல்லாம் கொடுத்து கொண்டே இருக்கும். வேலை வாய்ப்பு, வேலைக்கான அமைப்பு, கல்வியோ கல்வி சார்ந்த விஷயமோ, உடல் நலமோ, தாயார் உடல் நலத்திலையும் அக்கறை எடுத்துக்கக்கூடிய காலம் என்று கூட சொல்லுவோம். இந்த நேரத்தில் தாயார் உடல் நலத்திலையும், அதாவது மன